ஸ்டோர் நவம்பர் இருபத்தி ரெண்டுல என்ன நடக்குதுன்னா, அம்மா வந்து அவங்க அப்பாட்ட கேட்காங்க, ஏதாவது பணம் கிடைச்சதாயா, கடனுக்கு வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு கேட்கவும் அவங்க இன்னும் கிடைக்கல தாரேன்னு சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லவங்க அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சம்மந்த வீட்டுக்கு சும்மா போக முடியாது, ஏதாவது வாங்கிட்டு போகணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கவும் மயில் ஃபோன் பண்ணி அம்மா கால் பண்ணி அம்மா ஒரு பிரச்சனை, வீட்டுக்கு குழலி அண்ணி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல உங்க அம்மா, இடி ஃபங்க்ஷன்னா வீட்டுக்கு எல்லாரும் வரதா செய்வாங்க, அதுக்கு என்ன அம்மா அவங்க சாதாரண ஆள் கிடையாது, நம்ம நகையெல்லாம் எடுக்க போயிருக்காங்க பேங்க்ல, அத்தை கூட சேர்ந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு பயந்து போய் கேட்காங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதடி, நான் ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னு நீ இதை போய் கொடுத்துறாத, நான் வந்து வாங்கிட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் நான் என்னம்மா செய்யட்டும் அப்படின்னு மயில் கேட்கவும் உனக்கு எல்லாம் சொல்லி தரணும் சமாளிடி அப்படிங்கிறாங்க. நீ ஈஸியாக சொல்லிடுவோமா, நான் எப்படிம்மா சமாளிக்கிறது அப்படின்னு மயில் கேட்குறாங்க. அம்மா உனக்கு அன்னாடு பிரச்சனை தாண்டி, நீ சும்மா இருடி, எப்படியா சமாளி அப்படின்னு பேசிட்டு இருக்கும். கரெக்டாக அங்கே மீனா பார்க்காங்க. உடனே மயில் சரிம்மா நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு வச்சிடுறாங்க. வந்து என்னதோ பயமா இருக்குன்னு உங்கள் அம்மாட்ட பேசிட்டு இருந்தீங்களா அப்படின்னு கேட்கவும் மயில் அப்படியே சமாளிக்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை, பேங்க்குக்கு போயிருக்காங்களா, நகையை யாரும் திருடிடக்கூடாது இல்லை, அதுதான் பயமா இருக்குன்னு எங்கள் அம்மாட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லவும் எல்லாம் ஒன்றும் இல்லை, ஆட்டோவில் தானே போகிறாங்க, பத்திரமா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மயிலோட அம்மா அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க, என்கிட்ட என்கிட்ட இருக்கிற தைரியம் தன்னம்பிக்கை எதுவுமே இல்லை, கால்வாசி இருந்தால் கூட பிழைச்சிக்கிடுவா அப்படின்னு சொல்லுவாங்க அப்பா. ஆமாம் சின்ன வயசுலேருந்தே அவள் இப்படி தான் பயந்தே வளர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி நீ ரொம்ப தைரியமாக இருக்கியாக்கும் அப்பாவை கிண்டல் பண்ணுறாங்க. உடனே அவங்க அப்பா, நான் ஒன்று ஒன்று பண்ணட்டுமா, அவங்க வீட்டுக்கு போய் யாருக்கும் தெரியாமல் நகையை திருடிட்டு வந்துட்டோமா அப்படின்னு கேட்க உங்க அம்மா, ஆமாம் உன் மூளைக்கு நீ அங்கே எதையா தடயத்தை விட்டுட்டு வருவ, அப்புறம் போலீஸ் என் வீட்டு வாசலில் வந்து தட்டுறதுக்கா, ஒன்றும் வேண்டாம், திரும்ப கோர்ட்டு கேஸுலாம் என்னால் அலைய முடியாது, போ போய் பணத்தை பெரட்டுற வழியை பாரு அப்படின்னு விரட்டி விடுதாங்க. அப்புறம் சீனில் குமார் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட இருந்து பேசிட்டு இருக்காங்க ரோட்ல நின்று. அப்போ வந்து அரசி அங்கே நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படியே வேணுக்குன்னே அரசி பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு என்ன என்கிட்ட பேச மாட்டியா அப்படி இப்படின்னு ரொம்ப சீன் போட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்ககிட்ட பேச சொல்லிச்சு, உங்க வீட்ல இருந்து வந்து பேசுனாங்கல்ல, அதுக்கப்புறம் பெரியவங்க தான் சண்டை போட்டுக்கிறாங்க, நீங்க சின்ன பிள்ளைங்க தானே பேசிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிச்சு. ஏன் என்கிட்ட பேசாம உம்முன்னு நடந்துட்டே போற, நான் என்ன சிங்கமா புலியா அந்த மாதிரி கலாய்ச்சிட்டு வரும்போது அது கரெக்டாக செந்தில் வந்து அங்கே நின்றுட்டு, என்னடா வீட்டு முன்னாடி வந்து நின்று அப்படி சீன் போடுவேன், எங்க வீட்டு பிள்ளை பின்னாடி இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க, ஆள் இல்லைன்னு நினைச்சு ஓடுறா அப்படின்னு விரட்டி விட்டுருந்தாங்க. உடனே செந்தில் அரசிக்கிட்ட அவன் எதுவும் தகராறு பண்ணானா அப்படின்னு கேட்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் வந்து ரெண்டு நிமிஷத்துல நீ வந்துட்டேனே அப்படிங்கிறாங்க. நீ ஃபோன் பண்ண வேண்டியதானே அப்படின்னு கேட்கவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னே, அவன் வந்தோடனே நீ தான் வந்துட்டல, எதுக்குன்னு இப்போ நீ சும்மா கேள்வி கேட்டு திட்டிட்டு இருக்க அப்படிங்கவும் போயிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு தான் காலேஜ் இல்லைல்ல. உடனே அரசி இல்லை ஃப்ரெண்டு வீட்டுக்கு குரூப் ஸ்டடிக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னோடனே சரி நான் கொண்டு போய் விடுதேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இல்லை ராஜு கதிரும் பேசிட்டு கதிரும் பேசிட்டு இருக்காங்க. என்னை ஏமாத்தி திருடிட்டு போனால அந்த கண்ணை நாளைக்கு நியூஸ்ல வரணும், எப்படியாச்சும் போலீஸ் அவனை தனிப்பட வச்சு கண்டுபிடிச்சிருப்பான் அந்த மாதிரி பேசிட்டு இருக்கோம். கரெக்டாக அங்கே மீனா வந்துடுறாங்க. சாரி சாரி கதிர், நீங்கள் இருப்பான்னு எனக்கு தெரியாது, தெரியாமல் நான் வந்துட்டேன், ஆனால் என் காதில் ஒன்று கேட்டுச்சு, யார் ரகசியம் பேசினாலும் என் காதில் கேட்டுருது அப்படின்னு மீனா சொல்லிட்டு, என்ன பேசுனீங்க, யாரை போலீஸ் பிடிச்சிரும் அப்படின்னு கேட்கவும் ராஜி கண்ணு கதிரை நீங்கள் போஸ்ட் போங்க நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு அனுப்பி வச்சிடுறாங்க. போனோடனே மீனா வந்து ராஜிட்ட கேட்காங்க, என்ன ஆச்சு ராஜி அப்படின்னு கேட்டோடனே ராஜி சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னை ஏமாத்திட்டு போனாலக்கா அவன், அவனை நேற்று நான் பார்த்துட்டேன். யாரு கண்ணன் இருக்கான்ல, என்னை நகையெல்லாம் ஏமாத்திட்டு போனான்ல, அவனை நேற்று நான் திருச்செந்தூரில் பார்த்துட்டேன், நான் போயிருக்கும்போது அவனை பார்த்துட்டேன் அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் மீனாட்ட சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஹாலில் வந்து உட்காந்துருக்காங்க. மயில் அவங்க ரூம் கதவை திறந்து எட்டி பார்த்துட்டு ரொம்ப ப்ரெஷராக இருக்காங்க. மீனா பார்த்துட்டு அதெல்லாம் யாரும் திருட மாட்டாங்கக்கா, வந்துருவாங்க, நீங்கள் போங்க அப்படின்னு அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் ராஜி அக்கா நீங்கள் ஏதோ சொல்ல வந்தீங்கல்ல அப்படின்னு மீனாவை பார்த்து கேட்கவும், அதெல்லாம் ஓகே, அவனை ஓடி போய் துரத்தி பிடிக்க போனீங்க அதெல்லாம் சரி, எதுக்கு போலீஸ்லலாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படிங்கவும் ராஜி, அப்போ கதிர் மேலே எல்லா பழியும் விழணும்னு நினைக்கிறீங்களாக்கா அப்படின்னு சொல்லவும், அது இல்லை வீட்டுக்கெல்லாம் வந்து போலீஸ் விசாரிப்பாங்களா அப்படிங்கவும் ராஜி சொல்கிறாங்க. அதெல்லாம் விசாரிக்க மாட்டாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குக்கா. மயில திரும்பவும் வந்து எட்டி பார்க்குறாங்க. பார்த்தா கரெக்டாக கோமதியும் குழலியும் வந்துட்டாங்க. வந்தோடனே நகையை வச்சுட்டு குழலி கோவமா, பொண்ணு பார்க்கும்போது என்னெல்லாம் சொன்னாங்க, ஆனால் இப்போ எப்படிலாம் பேசுகிறாங்க தெரியுமா அப்படின்னு அவங்க அம்மாட்ட சொல்லுவோம். அதெல்லாம் அப்படிதான்டி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை மாதிரி மாமியார் கிடச்சிட மாட்டாங்க, நீ அட்ஜஸ்ட் பண்ணி போ அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் இல்லைம்மா, அன்றைக்கி நான் எங்கள் அம்மாட்ட சொல்லி அவங்க பெரிய பிரச்சனை, டெய்லி என் மாமியார் என்கிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு குழலி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை அவங்க நகையை கேட்காங்க. உடனே கோமதி அதெல்லாம் பீரோவில் பத்திரமா நான் வச்சிருவேன், உன் நகையெல்லாம் நான் ஒன்றும் தொலைச்சிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் இல்லத்தை நான் பார்க்கலான்னு பார்த்தேன், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், முதல்ல சமையல் வேலையை முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. குழலி மயிலை பற்றி நீ ஏன் இப்படி ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்க, லேசாக தலைவலி அப்படின்னு மயில் சொல்கிறாங்க. உடனே ராஜி என்கிட்ட சொல்லியிருந்தா காஃபி போட்டு தந்திருப்பல்ல அப்படின்னு சொல்லவும், அதுக்கு மயில் இதில் அதெல்லாம் இல்லை நான் டேப்லெட் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இல்லை அவங்க ரூம்குள்ளே போயிட்டு தனக்கு தானே புலம்புறாங்க, இதுக்கு தான் போய் சொல்லி கல்யாணமே பண்ணக்கூடாது, எனக்கு பிரச்சனையாக இருக்குது, இப்படி பயந்தே வாழ முடியுமா, எப்போ என்ன நடக்கும் தெரியாமல் நான் பயந்தே வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கவலையாக இருக்காங்க. கோமதி ரூமில் குழலி அவங்க அம்மா கிட்ட கேட்காங்க. புடவை எடுத்து அம்மா இது நல்லா இருக்கா இது நல்லா இருக்கா ஒன்றுன்னா கேட்டுட்டு இருக்கவும் எல்லாம் நல்லா இருக்குடி அப்படின்னு சொன்னோடனே குழலி நான் வச்சுக்கிட்டுமா அப்படின்னு கேட்கவும் வச்சுக்கடி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே குழலி இதெல்லாம் என்கிட்ட தந்துட்டு பழசெல்லாம் அப்பாட்ட போய் புடவை இல்லைன்னு புதுசாக வாங்கிக்கலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அம்மா சும்மா இருடி அப்படின்றாங்க. பாண்டியன் வெளியிலேருந்து கூப்பிடுதாங்க, ராஜி மீனா அப்படின்ட்டு. உடனே கோமதி எப்போ என் பேரை தான் சொல்லி கூப்பிடுவாரு, இன்னைக்கு என்ன இவங்க பேரெல்லாம் சொல்லி கூப்பிடுதாங்க, நான் போய் பார்க்குறேன் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. குழலி பாண்டியன்ட்ட வந்து எப்பா என் பேரெல்லாம் உங்களுக்கு தெரியாதோ அப்படின்னு சொல்லுவோம். பாண்டியன் கொஞ்சம் இருப்பா, ராஜி நேற்று எங்கப்பா போனேன் அப்படின்னு கேட்கவும் ராஜி நேற்று டியூஷனுக்கு தான்மா மாமா போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேற எங்கேயும் போனியாமா அப்படின்னு கேட்கவும் அதுக்கு ராஜி எங்கேயும் போனே மாமா அப்படிங்கிறாங்க. பாண்டியன் தெரு பாண்டியன் ராஜி கிட்ட தெருவில் எதுவும் வீரசாகசம் பண்ணியம்மா அப்படின்னு கேட்கவும் மனசுக்குள்ள ஐயையோ மாமாக்கு தெரிஞ்சவன் எவனோ ராஜியை போட்டு கொடுத்துட்டான் போல அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாரும் திரு திருன்னு முழிக்கவும் இன்னைக்கு முடியுது.